ஆவியின் மேல் தாகமாக இருக்கிறீங்க. தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்று சொன்ன தேவன் தாகத்தோடு கூட, அப்பா நான் உம்முடைய பிள்ளையாக வாழ வேண்டும் சுவாமி, நான் உமக்காக வாழ வேண்டும், உம்முடைய வல்லமையுள்ள வரங்களை இந்த அடியோனாகிய என் மீது ஊற்றி என்னை எடுத்து பயன்படுத்துங்கப்பா என்று சொல்லி நீங்கள் கேட்கிற போது தேவன் நிச்சயமாய் உங்களை எடுத்து பயன்படுத்துவார். நீங்கள் பரிசுத்த ஆவியின் வல்லமையை பெற்ற ஒரு பிள்ளைகளாக எத்தனை கோடி ரூபாய் கொடுத்தாலும் ஆவியானவரை பணத்தினால் வாங்க முடியாது. உங்களுடைய உண்மையான அன்பு, உங்கள் உண்மையான தாகம், என் தேவனுக்காக நான் வாழ வேண்டும் என்று சொல்லி உத்தமத்தோடு நீங்கள் காத்து கொண்டிருக்கிற போது அவருடைய வல்லமை உங்களுக்குள்ளாக வெளிப்படும். இந்த 15வது தேதியில ஒரு சட்டத்திட்டம் உருவாக்கப்பட்டு அந்த சட்டத்திட்டத்திற்கு நாம் கீழ்ப்படிந்தவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் எப்போது நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொண்டீர்களோ அவரும் உங்களுக்கு சட்ட திட்டங்களையும் வைத்திருக்கிறார். மன்னியுங்கள், மன்னிக்கப்படுவீர்கள். எத்தனை பேர் இன்றைக்கு மன்னிப்பு என்கிற ஒரு பொக்கிஷத்தை பெற்றுக்கொள்ள போறீங்க? அப்பா, நான் இந்த பூமியில யார் என்ன துரோகம் செய்தாலும், யார் எந்த விரோதமான வார்த்தைகளை பேசினாலும் உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருந்து உம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஒப்புக் கொடுக்கிறேன் என்று நீங்களும் ஒரு முடிவெடுங்க. நான் தேவனுக்குள்ளாக அவர் மன்னிக்க கற்றுக் கொடுத்திருக்கிறார், சபிக்கிறவர்களை ஆசீர்வதிக்க கற்றுக் கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்டதான ஒரு வாழ்க்கை. சட்டத்திட்டத்திற்கு கீழ்ப்படியலைன்னா அதற்கேற்ற இந்த பூமிக்குரிய காரியங்கள், தண்டனைகள் நமக்கு வெளிப்படுகிறது போல தேவனுடைய எதிர்பார்ப்பு, தேவனுடைய சட்டத்திட்டம் இன்றைக்கும் தேவன் நமக்கு நினைப்பூட்டுகிறார்.